யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவாய திமிகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதம்ஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ வந்து நம்ம பார்க்குற இருக்க இந்த பதிவு வந்து ஒரு சின்ன சிறிய பதிவாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பரணி தீபம், மோக்ஷ தீபம். மோக்ஷ தீபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் எழுத்துற ஒரு திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. அது வந்து மோக்ஷ தீபம் அப்படின்வாங்க. இந்த திருக்கார்த்திகை தீபம் முந்தைய தீபம் பரணி தீபம் ஏற்படும். இதை யம தீபம் என்றும் சொல்வார்கள். வாழ்க்கை மட்டுமல்ல, சுகமான மரண யமயோக துன்பமின்றி இறைவனின் திருவடிகளை அடைவதற்காகவும் நமது முன்னோர்கள் யம துன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்பதற்காக ஏற்றப்படுவது இந்த பரணி தீபம். அதாவது நம்மளோட இறுதி கட்டத்தில் நம்மளோட அதாவது நெகட்டிவாக பேசுகிறேன், நம்மளோட மரணம் நேரும்போதும் நம்மளுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்பட்டு மரணம் நேரக்கூடாது. அதாவது வியாதி இது அது வந்து நம்மளும் சித்திரவதைப்பட்டு அடுத்தவங்களையும் சித்திரவதை பண்ணி அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இயற்கையான ஒரு மரணம் நம்மளுக்கு ஏற்படணும். சித்திரவதையாகி இயற்கையாக இப்போ உயிர் போகக்கூடாது. நம்ம சித்திரவதையே படாமல் படுத்தமாக தூங்கினோமா அடுத்த செகண்ட் அப்படின்னு இருக்கணும். அப்படி போகணும். அதற்கான ஏற்றப்படுகிற ஒரு தீபம் வந்து யம தீபம், பரணி தீபம், மோட்ச தீபம். சாரி, யம தீபம் கிடையாது, மோட்ச தீபம், பரணி தீபம். அதே போல் நம்ம முன்னோர்கள், இறந்த முன்னோர்கள் வந்து அவங்க வந்து அங்கே என்ன துன்பம் படுறாங்களோ அவங்க செஞ்ச பாவ புண்ணிய கணக்கு பிரகாரம். ஸோ அந்த இப்போ பாவ புண்ணிய கணக்கு பிரகாரம் அவங்களோட ஆன்மா எந்த லெவலுக்கு துன்பம் படுதோ அந்த துன்பங்கள்லேருந்து நீக்கிறதுக்காக ஏற்றப்படுற இந்த தீபம் வந்து பரணி தீபம். இந்த தீபத்தை ஏதி கண்டிப்பாக கடவுளை வந்து வழிபட்டு கொண்டு வந்தோமே ஆனால், நம்மளுக்கு கடவுளோட திருவடி சேருவதற்கான ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த தீபத்தை ஏற்றி கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களோட லைக் அண்ட் கமெண்ட் அது மட்டும்தான் இந்த வீடியோவோட ஒரு சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன். நாங்கள் வீடியோ போடணுமா வேணாமான்னு ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கும் வந்து நாங்கள் படுற கஷ்டன்றது ஒன்று இருக்குது. அதற்காக தயவு செஞ்சு சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ ஒன்று ஒன்று நான் எடுத்து போடுறதுக்கு அதுக்கான எஃபோர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது.
எனக்கு வந்து வியூஸ் கம்மியாக போனாலும் நான் வீடியோ ஏன் கண்டினியூட்டியாக போடுறேன்னா, சரி நம்ம செய்கிற வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே போவோம். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் யாருக்காவது மனசு மாதிரி கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்ப்பீங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதே போல் நீங்கள் லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணுவீங்க. அதனால் தயவு செஞ்சு உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்த்து தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
कष्टदण्ड पापनाशनं प्रचण्ड क्रान्ति शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।